எலுமிச்சை பழம் நல்லது, ஆனா நல்லதில்லை. யாரெல்லாம் இந்த பழத்தை தொடவே கூடாது? எலுமிச்சை பழம் என்றாலே முதலில் நாம் சொல்வது பூஜைக்கும் திருஷ்டி சுற்றி போடவும் என கூறுவோம். பின்னர் உடல் சார்ந்த விஷயங்கள் ஜூஸ் போட மற்றும் இதன் சாறுகளை கொண்டு சருமத்தை பாதுகாக்கலாம் என கூறுவோம். இப்படி அனைத்திற்கும் இந்த எலுமிச்சம்பழம் மிகுந்த நன்மை தரும் பழமாக உள்ளது. உடலில் சேரும் நச்சுகளை கழிவுகளை அகற்றுவதில் எலுமிச்சம்பழம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதே போன்று எலுமிச்சை பழத்தோலில் இன்னும் ஏராளமான மருத்துவ குணங்கள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே சமயம் எலுமிச்சம்பழம் அதிகம் பயன்படுத்தினாலும் சில பக்க விளைவுகள் ஏராளம் என கூறப்படுகிறது. நிறைய எலுமிச்சை சாறு குடிக்கும் போது வயிறு உபாதைகள், செரிமான செயல்முறை ஏற்படுத்திவிடும் என சொல்லப்படுகிறது. இந்த பழத்தில் நிறைய அமிலத்தன்மை உள்ளதால் பற்களில் கூச்ச உணர்வையும் பல் சிதைவையும் தந்துவிடும் என்கிறார்கள் அழகு கலை நிபுணர்கள். அதே போல சிலர் முகம் பளபளப்புக்கு எலுமிச்சை தடவார்கள். ஆனால் எல்லா வகையான சருமத்திற்கும் இதை பயன்படுத்தக்கூடாது. ஒருவேளை ட்ரை ஸ்கின் இருந்தால் கூடுதல் வறட்சியை அளிக்கும் என கூறப்படுகிறது. தலைமுடிக்கும் எலுமிச்சம் பழ சாற்றை தடவினால் பொடுகு தொல்லைக்கு இந்த பழம் பலன் தரும் என்கின்ற போதிலும் நேரடியாக பழத்தை தலைக்கு பயன்படுத்தக்கூடாது என்றும், அப்படி பயன்படுத்தினால் தலைமுடி வறண்டு விரைவிலே தலைமுடி நரைத்தும் போய்விடும் தன்மை கொண்டது என்கிறார்கள். ஊட்டச்சத்துக்கள் ஏராளம் என்றாலும் பக்க விளைவுகள் அதிலும் ஏராளம் உண்டு. ஏன் பக்க விளைவுகளை ஏற்படுத்துகிறது? அப்படி என்ன இந்த எலுமிச்சை பழத்தில் உள்ளது எதிர்மறையான சத்துக்கள்? இதனால் தான் பக்க விளைவுகள் ஏற்படுகிறதா? அப்படியெனில் எலுமிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய எதிர்வினை என்ன என்பது குறித்து பார்க்கலாம். பல் பிரச்சனை இருந்தால் எலுமிச்சை எடுத்துக்கொள்வது ரொம்ப சிரமம் என கூறப்படுகிறது. இதில் உள்ள அமிலத்தன்மை பற்களின் பற்பசையை காலப்போக்கில் அரித்துவிடும் என கூறப்படுகிறது. இது மட்டுமின்றி பற்களின் உணர்வுகள் மற்றும் துவாரங்களையும் அதிகரிக்கும் தன்மை கொண்டதுதான் இந்த எலுமிச்சை பழம் என சொல்லப்படுகிறது. இதனால் எலுமிச்சை பழம் சாறு குடித்தவுடன் உடனடியாக தண்ணீரை கொண்டு வாய் கொப்பளிக்க வேண்டும் என கூறப்படுகிறது. ஒரு சிலருக்கு எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் பழத்தால் ஒவ்வாமை ஏற்பட இந்த ஒவ்வாமை வெகு சிலர்தான் ஏற்படும் என்று சொல்லலாம். அரிப்பு, படைநோய், உதடு, நாக்கு அல்லது தொண்டை வீக்கம் இது போன்ற அறிகுறியும் இந்த எலுமிச்சை பழத்தினால் ஏற்படும் என சொல்லப்படுகிறது. இந்த எலுமிச்சை பழத்தில் ஆக்சிலேட்டுகள் என சொல்லப்படுகிற ஒரு வேதிப்பொருள் உள்ளதால் சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு சிறுநீரகத்திற்குள் கற்கள் உருவாக வாய்ப்பு அதிகமாக இருக்கும் என்ற அதிர்ச்சி தகவலும் கூறப்படுகிறது. இதனால் எலுமிச்சை போன்ற பிற அதிக ஆக்சிலேட்டுகள் இருக்கிற உணவுகளை நாள்தோறும் எடுத்துக்கொள்ளாமல் குறிப்பிட்ட கால சமவெளியில் நாம் உட்கொண்டால் உடலுக்கும் சரி உடல் உறுப்புகளுக்கும் சரி எந்த தீங்கையும் இந்த எலுமிச்சம்பழம் தராது என்பது நிதர்சனமான உண்மை.
இதுதான் வாழ்க்கை. சந்தோஷம் நிலையானது ஐயா. இங்க ஒற்றுமை தான் சந்தோஷம். இந்த சந்தோஷம் தான் பேசஞ்சர்ஸ் கிட்டயும் காமிக்கிறேன் நான். எங்களுக்குள்ள நாங்கள் எப்படி ஒற்றுமையா இருக்குமோ அந்த ஒற்றுமையா தான் பேசஞ்சர்ஸ் கிட்டயும் வந்து, அதாவது என் குடும்பம் மாதிரி நாங்களும் வந்து அவங்களுக்கு உண்டான சேவையை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் இது வரைக்கும். மற்றவங்க எப்படி நினைக்கிறாங்களோ இல்லையோ, நாங்கள் வேலையை நாங்கள் கரெக்டாக போவோம். இன்னைக்கு வரைக்கும் ஒரு இஷ்யூ கிடையாது, ஒரு கம்ப்ளைண்ட் கிடையாது. இத்தனை வருஷத்துல எந்த நைட் ஆனாலும் சரி, இன்னைக்கு எங்களை நம்பி ஒரு பொண்ணு வருதுன்னா அது எந்த ஒரு ஆந்திரா வந்தாலும் சரி, கர்நாடகா வந்தாலும் சரி, அவங்க சேஃபாக அவங்க வீட்டில் விட்டுட்டு நாங்கள் வருவோம், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல். இப்போ வந்து எல்லாமே இருக்கலாம், அன்னைக்கே இல்லாத போதே அந்த வேலையை செஞ்சோம். இன்னைக்கு அந்த வேலையை வந்து தொடர்ந்தா கண்டினியூவாக செஞ்சுட்டு இருக்கோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.